நீலகிரி மாவட்டம் உதகை அரசு கலைக்கல்லூரி வளாகத்தில் சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு இந்திய மருத்துவம் மற்றும் ஓமியோபதி துறை மூலமாக சர்வதேச யோகா தினம் நடைபெற்றது. இதில் நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அருணா, நீலகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுந்தரவடிவேல் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு யோகா கலையின் மகத்துவம் மற்றும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கல்லூரி மாணவ மாணவிகளுடன் சிறப்புரையாற்றினார்கள். தொடர்ந்து சுமார் ஐம்பதிற்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகள், காவல்துறையினர் கலந்து கொண்டு யோகாசனம் செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட சித்த மருத்துவ அலுவலர் பாலசுப்ரமணியன், கணினி அறிவியல் துறையின் தலைவர் செந்தில்குமார் மற்றும் சித்தா மற்றும் ஓமியோ மருத்துவத்துறையின் மருத்துவர்கள் கலந்து கொண்டனர்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
நமக்கு இதனுடைய முக்கியத்துவம் ரொம்ப நல்லா தெரியுது. போலீஸ் ரெகுலராக ஃபிசிக்கலாக ஃபிட்டாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கடமை இருந்தாலும் மற்றவங்களுக்கு சொல்கிறதுக்காக இந்த விஷயத்தை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். இப்போ எல்லோரும் நியூஸில் பார்த்துட்டு தான் இருப்பீங்க. இப்போ அடிக்கடி வந்துட்டு எந்த சூழ்நிலையில் ஜிம்முக்கு ஒர்க் அவுட் பண்ண போகிறவங்களும் ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிடுறாங்கிறாங்க. இல்லை youngsters twenty nine years twenty five years எல்லாத்துக்கும் வந்து ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிடுறாங்க அப்படிங்கிறாங்க. ஸோ அடிப்படையில் ரெண்டு விஷயந்தான். நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ணுறதுனால யாருக்கும் எதுவும் வராது. பட் என்ன பாடி கண்டிஷனோடு நாம் போய் அதை செய்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம்.
எல்லாரும் ஒரு செல்ஃபி எடுக்கிறோமா, ஸ்னாப்ல வந்து பண்ணிட்டு இருக்கோமா, இது மட்டுமே செய்யறோமே தவிர வேற யாருமே வந்து மற்றதை பண்ணணும், பிசிக்கலா ஆக்டிவா இருக்கணுன்ற ஒரு எண்ணம் நம்ம மனசுல இருக்கிறதே கிடையாது. நம்மளுக்கு ரெண்டு வழி இருக்கு. இது மாதிரி இருக்கும்போது மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அதாவது குழந்தைகள், குறிப்பா குழந்தைகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்மளோட மனசு ஒரு ஒருங்கிணைந்த நிலையில இருக்க வாய்ப்பே கிடையாது. அது தறிக்கெட்டு போகும். அப்படி போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா ரெண்டு வழி எடுத்துப்பாங்க. ஒண்ணு, நம்மளோட எஸ்பி சார் சொன்ன மாதிரி ஒரு கெட்ட வழிகள், ஒரு ட்ரக்ஸ் போடலாம், இல்ல தண்ணி அடிக்கலாம், இந்த மாதிரி ஒண்ணு போகும். அப்படி இல்லையா ரொம்ப டிப்ரெஸ் ஆகி தற்கொலை பண்ணிக்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படுது இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.